அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையினுடைய புதிய பிரதமராக விமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து நியமிக்கப்பட உள்ளதாக ஒரு செய்தி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தில் மனைவியும் மகளும் வேலைக்கு போனதால் குடும்பஸ்தர் ஒருவர் வந்து தற்கொலை செய்திருக்கார். இது பற்றிய செய்திகளும், செவ்வந்தி இசாரா செவ்வந்தி போல ஒரு நபர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, இது சம்பந்தமான செய்திகளும், அது மட்டுமில்லாமல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமான வேட்புமனு தாக்கல் நிராகரிப்பு வழக்கு நடவடிக்கைகள் நாளை வரை இடைநிறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அறிவித்திருக்கிறது. இது பற்றியும் யாழ்ப்பாண YouTuber வந்து விடுதலை செய்யப்பட மாட்டார், இன்னும் 14 நாட்களில் வந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட உள்ளார் அப்படின்ற செய்தியும் இருக்கிறது. இந்த செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் அது மட்டும் இல்லாமல் வடக்கு பகுதிகளில் நிறைய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேட்பு மனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அநேகமான இடங்களில் வந்து இது சொல்லப்பட்ட விஷயம். என்ன காரணம் என்று சொன்னால், பிறப்பு அத்தாட்சி பத்திரம் அதுக்கு பதிலாக அதனுடைய பிரதிக்கு பதிலாக மூல பிரதி தந்திருந்தால் நாங்கள் வந்து இதனை வந்து ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் எல்லாருமே தந்தது வந்து பிரதி மூல பிரதி தரவில்லை, அதனால தான் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமான நிறைய அரசியல்வாதிகள் கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது இதுக்கு பிரதி தான் கேட்டிருந்தார்கள் ஒழிய மூல பிரதிகளை கேட்கவில்லை. அதனால தான் நாங்கள் பிரதிகளை, அதாவது போட்டோ காப்பி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதனை வந்து தேர்தல் திணைக்களம் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. தங்களுடைய பக்கம் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். இதுக்கப்புறமாக கட்சிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய நீதியை நாடி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வந்து வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தது. வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக உடனடியாக எந்த முடிவுகளும் இன்று எடுக்கப்பட மாட்டாது. இது சம்பந்தமான அத்தனை விசாரணை ஒத்திவைப்புகளும் நாளை வரை நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது மேன்முறையீட்டு நீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேட்புமனு தாக்கல் நிராகரிப்பு வழக்கு நடவடிக்கைகளில் வந்து அது சம்பந்தமான எந்த ஒரு முடிவுகளும் வந்து உடனடியாக எடுக்கப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் கொஞ்சம் பொறுமையாக இருக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் சொன்னால், நாளைக்கு இது சம்பந்தமான உத்தரவுகளை வந்து நாங்கள் சொல்லுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது மேன்முறையீட்டு நீதிமன்றம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். அதனுடைய உறுப்பினர்கள் அல்லது யார் யார் இந்த மன்னிக்கவும் யார் யார் உள்ளூராட்சி தேர்தலில் வந்து பங்காளர்கள் போட்டியாளர்களாக இருக்கார். இது பற்றிய விவரங்களை வந்து நான் எதிர்வருகின்ற 11ஆம் தேதி நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதுக்கிடையில வந்து இன்று ஒரு டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியில வந்து ஒரு பெண்மணி ஒருவர் ஊடகங்களுக்கு வந்து பேட்டி அளித்திருந்தார். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தங்களை வந்து கூப்பிட்டு கதைக்கவில்லை அல்லது வந்து இது சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசவில்லை, தங்களுடைய கட்டுப்பணம் வந்து தங்களை திருப்பி செலுத்த வேண்டும், அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏமாற்றி விட்டார், இப்படி பல்வேறுபட்ட முரணான கருத்துக்களை சொன்னது மட்டுமில்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண்மணி பேசுகின்ற பொழுது அங்கே வந்து உளறல் வர வார்த்தைகள் அல்லது வந்து தடுமாறுகின்ற விஷயங்கள் அல்லது வேறு யாரோ அவருக்கு பின்புலமாக இருக்கிறார் அல்லது வேறு யாரோ ஒரு கட்சியினர் அவர் பின்புலமாக இருந்து இயக்குகின்ற வகையில் அவருடைய கருத்துக்களுடைய தொனிகள் காணப்பட்டதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் நிச்சயமாக தொலைபேசி அழைப்பில் கூப்பிட்டு இந்த விஷயங்கள்னு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். என்று சொன்னால் அவர் வந்து அந்த சாவகச்சேரி டிசிசி கூட்டத்தில் வந்து கண்டு காய்ச்சதாக குறிப்பிட்ட பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அதுக்கப்புறமாக மாலையில் வந்து பருத்தித்துறையில் வந்து டிசிசி கூட்டம் இருந்தது. இதனால் வந்து அவர் பிஸியாக இருந்திருப்பார். ஆனால் அதை புரிந்து கொள்ள முடியாத பெண்மணி ஊடகவியலாளர்களிடம் சந்தித்து டாக்டர் அர்ச்சனா மீது வீண் பழி சுமத்தி இருப்பது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அவர் ஏற்கனவே தன்னுடைய வலையொலிகளில் அல்லது தன்னுடைய சமூக வலைத்தளங்களை சொல்லியிருக்கார், எதிர்வருகின்ற 16ஆம் தேதி அல்ல 14ஆம் தேதி தன்னுடைய வேட்பாளர்களை நான் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வேளையில குறிப்பிட்ட பெண்மணி அதனை பார்க்கவில்லையோ என்னவோ தெரியவில்லை, உடனடியாகவே ஊடகவியலாளர்களிடம் கூப்பிட்டு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். இந்த விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களை இன்று காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த இசாரா செவ்வந்தி அவங்கள போல ஒரு பெண் ஒருவரை வந்து அனுராதபுரத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த இசாரா செவ்வந்தி அப்படின்றது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுள்ள சஞ்சீவ என்று அழைக்கப்படுகிற சஞ்சீவ குமார சமரத்ன என்பவரை வந்து கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி அவருடைய உருவத்தை ஒத்த நபர் ஒருவர் வந்து போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் வந்து தெரிவிக்கிறாங்க. இசாரா செவ்வந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் வந்து இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் வந்து குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு சென்று சோதனையிட்ட பொழுது இசாரா செவ்வந்தியினுடைய உருவத்துக்கு ஒத்த பெண்ணுடைய அந்த யுவதியை வந்து போதைப் பொருளுடன் கைது செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து அப்படி தொடர்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கணேமுள்ள சஞ்சீவ் அவருடைய கொலை வழக்கு சம்பந்தமாக தேடப்பட்டு கொண்டிருக்கிற இந்த செவ்வந்தி இசாரா செவ்வந்தி அவர்களை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 லட்சம் ரூபா பணம் தரப்படும் அப்படின்னு சொல்லியும் பண தொகையை வந்து இலங்கையினுடைய காவல்துறை போலீசார் வந்து அறிவித்திருந்ததும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இப்போ இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனால் இவர் உண்மையான நபரா பொய்யான நபரா அப்படின்றது வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். விசாரணைகளுக்கு அப்புறமாகத்தான் இது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து மனைவியும் மகளும் வந்து வேலைக்கு போகிறார்கள். அவரை வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்த பொழுதும் அவர்கள் வந்து அதனை கேட்காமல் அல்லது வந்து அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு போயிருக்கிறாங்க. வேலைக்கு போனது மட்டும் இல்லாமல் கணவருடைய சொல்லை வந்து கேட்கவில்லை, அல்லது அவருடைய சொற்பிரயோகத்துக்கு வந்து மதிப்பளிக்கவில்லை, அல்லது வந்து தனக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்பதற்காக அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனக்குத்தானே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி கொண்ட சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. எங்கே இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உரும்பிராய் பகுதியில் வந்து இந்த விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த கடந்த 25ஆம் திகதி இடம்பெற்ற இந்த விஷயத்தில் வந்து உரும்பிராய் கிழக்கு உரும்பிராய் சேர்ந்த 45 வயதுடைய ஐயாத்துரை புலேந்திரன் என்கின்றவரை வந்து இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதுக்கப்புறமாக அவர் வந்து காயங்களோடு யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கே வந்து மேலதிக சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு முதலாம் தேதி இறந்திருக்கிறார். அந்த விஷயம் வந்து செய்தியில வந்து வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய பிரதமராக பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து வரப்போவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான செய்தியும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. பிமல் யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபராக இருக்கின்ற உதவி செய்கின்ற, அதாவது வந்து ஹெல்பிங் வீடியோ போடுகின்ற யூடியூபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். குறிப்பிட்ட யூடியூபர் வந்து ஒரு வீட்டில் ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற பொழுது அங்கே அந்த பெண் குழந்தையோடு பேசிய ஒரு விடயங்கள், அதனுடைய முரண்பாடான விஷயங்கள் காரணமாக தொடர்ச்சியாக சமூக மக்களினுடைய ஆதரவோடு அவர் வந்து பிடித்து கைது செய்யப்பட்டு போலீசாரால் கொண்டு செல்லப்பட்டிருந்தார். அதுக்கப்புறமாக 2 தடவைகள் வழக்கு இடம்பெற்றிருந்தார். 2 தடவை வழக்குகளும் வந்து போலீஸ் அதிகாரியாக இருக்கின்ற ராகவன் அவர்கள் வந்து அவரை உடனடியாக விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மீது என்ன விசாரணைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக முன்வைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் வந்து அவரை விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் அல்ல, மல்லாக நீதிமன்றம் அறிவிச்சிருக்கிறது. இந்த மல்லாக நீதிமன்றம் அறிவிச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட அந்த நபருக்கு, யூடியூபருக்கு ஆதரவாக சட்டத்தரணி அண்டனி, சட்டத்தரணி சுபாஷ் அவர்களும் வந்து வழக்காடி இருந்தார்கள். இருவருடைய வழக்காடு திறமையை விட குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரியாக இருக்கிற திரு ராகவன் அவர்கள் வந்து சிறப்பாக என்ன விசாரணைகள் இருக்கிறது, அது மட்டுமல்ல என்னென்ன விடயங்கள் இருக்கிறது, என்னென்ன ஊழல்கள் இருக்கிறது, இவற்றையெல்லாம் வந்து எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும், அது மட்டுமல்ல இந்த குறிப்பிட்ட நபர் மீது இருக்கின்ற பணம், அது மட்டுமல்ல சொத்துக்கள் அத்தனையும் வந்து அரசாங்கத்தினுடையதாக மாற்ற வேண்டும், சொத்துக்களை வந்து முடக்கம் செய்ய வேண்டும், இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டது. அதுக்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் அவருக்கு வந்து உடனடியாகவே பிணை வழங்கி விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ராகவன் தன்னுடைய கருத்தை வந்து சொல்லுகின்ற பொழுது அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அவரை வந்து இன்னும் 14 நாட்கள் வந்து விசாரணைக்கு உட்படுத்துமாறு சொல்ல இருக்கிறது. அவருக்கு பிணை வழங்க மறுத்திருக்கிறது. ஆனால் அவருக்கான காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அவர் சிறையில் இருக்க வேண்டி வரும். அவருக்கான விசாரணை நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனுடைய உண்மைகள் இன்னும் சரியாக தெரியவில்லை. அது மட்டுமில்லாத சரியாக தெரிய வருகின்ற பொழுது நிச்சயமாக அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வேளையில இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற சகோதரர்கள் அல்லது வந்து ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற அந்த யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிருக்காங்க. அதாவது வந்து அரசாங்கத்தினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு, நிதியியல் சட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவர் செய்ய வேண்டும். பதிவு செஞ்சு தான் அந்த ஹெல்பிங் வீடியோ செய்ய வேண்டும். பணம் எவ்வளவு வருகிறது, எவ்வளவு போகிறது, அதுக்கான கணக்கு வழக்குகள் என்ன எல்லாமே வந்து அவர்கள் இப்பொழுது காட்ட வேண்டிய ஒரு சூழலுக்குள்ள வந்து வந்திருக்கிறார்கள். இதனால வந்து இப்ப நிறைய யூடியூபர்ஸ் வந்து, அதாவது அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்ஸ் வந்து இந்த தொழிலை, அதாவது வந்து யூடியூப் ஹெல்பிங் யூடியூப் வந்து விட்டு வெளியேறுவதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றன. அவர்கள் தங்களுடைய யூடியூப்கான தளங்களிலே வந்து அந்த விஷயங்களை நாங்கள் வந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து யூடியூப் ஹெல்பிங் வீடியோ செய்ய மாட்டோம் அப்படின்ற விஷயங்களும் வந்து அவர்களுடைய தனிப்பட்ட வலையொலிகளில் வந்து பகிர்வதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எல்லாருமே வந்து நீங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஹெல்பிங் வீடியோ செய்யறதுன்னு சொன்னால் சட்டத்துக்கு உட்பட்டு எவ்வளவு பணம் வருகிறது, எவ்வளவு பணம் போகின்றது, இதுக்கான கணக்கு வழக்குகள் என்ன எல்லாவற்றையும் நீங்கள் சரியான முறையில் வந்து அரசாங்கத்துக்கு காட்டுவீங்களா இருந்தால், அரசாங்கத்தினுடைய நிதியியல் கொள்கைகளுக்கு, இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியியல் கொள்கைகளுக்கு உட்பட்டு நீங்கள் செயற்படுவீங்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஹெல்பிங் வீடியோ செய்யலாம். அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற சகோதரர்களுக்கும் என்னுடைய ஒரு வித பணிவான வேண்டுகோள், இலங்கையினுடைய நிதியியல் கட்டளைகளுக்கு அமைய நீங்கள் என்னென்ன சட்டத்தின்படி என்னென்ன செய்யணும், உங்களுடைய நிறுவனத்தை எப்படி பதிவு செய்வது, உங்களுக்கான கணக்காளர், அது மட்டும் இல்லை உங்களுடைய வங்கி கணக்கு, வருமானம் எவ்வளவு காசு வருகிறது, எவ்வளவு காசு நீங்கள் கொடுக்குறீங்க, யார் யாருக்கு கொடுக்குறீங்க, எல்லா விவரங்களையும் வந்து தெளிவாக எடுத்து நீங்கள் செஞ்சீங்களாக இருந்தால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. ஹெல்பிங் வீடியோ செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நிறைய மக்கள் கேட்கின்ற ஒரு விஷயம், நீங்கள் ஹெல்பிங் வீடியோ போடுகிறீர்கள், அந்த பிள்ளைகளுடைய படங்கள் வீடியோக்களை வந்து குறிப்பிட்ட காலங்களில் வந்து நீங்கள் அதனை நீக்கி விடுங்க, அவர்களுக்கான உதவிகளை கொடுத்ததுக்கு அப்புறமாக தொடர்ச்சியாக இதுக்காக வச்சிருக்கிறீங்க, இப்படியான விஷயங்கள்லாம் பொதுமக்களினுடைய பக்கங்களிலிருந்து வருகின்ற கேள்விகளாக இருக்குது. அதுக்கேற்ற வகையில் நீங்கள் அதை வந்து ப்ரைவேட் பண்ணி விடலாம், அல்லது வந்து அதனை டிலீட் பண்ணிடுவேன்னா டிலீட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சது. அந்த கட்டுப்பாடுக்கு உட்பட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னு சொன்னால் இணையதளங்களை உருவாக்கி இணையதளங்கள் செய்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த விடயங்களோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக் கொள்கிறேன். மீண்டும் இன்னும் வேறு தகவல்களோடு அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். என்னுடைய பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.